Praise the Lord. நான் தான் இயேசுவின் தாயாகிய மரியாள். என்னுடைய வாலிப நாட்களில் தேவனுக்கு பயந்து பரிசுத்தமாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது கேப்ரியேல் என்னும் ஒரு தூதர் எனக்கு முன்பாக வந்து, கிருபை பெற்றவளே நீ வாழ்க, தேவனுடைய குமாரன் உன் வயிற்றில் பிறப்பார் என்று சொன்னாங்க. இப்படி சொல்லும் போது நான் ஆச்சரியப்பட்டு அவரிடத்தில் அடுத்த கேள்வியாக கேட்டேன், நான் ஒரு கணவரை அறியாதவளா இருக்கும்போது எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் என்று. இது பரிசுத்த ஆவியினால உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. இதை நினைத்து முதலாவது எனக்கு பயம் வந்தது. இப்படி கணவரை அறியாமல் நான் பிள்ளை பெற்றேன் ஆனால் என்னை கல்லெறிந்து கொன்று விடுவார்கள், எனக்கு திருமணம் ஆகாது, என்னை தவறாக பேசி விடுவாங்கன்ட்டு அவ்வளோ பயந்தேன். ஆனாலும் அதற்கு பின்பாக எனக்கு ஒரு வைராகியம் வந்தது. தேவனுடைய செயலை செய்ய என்ன ஒரு அங்கமாய் தெரிந்து கொண்டார் என்பதனால நம்பிக்கை உரியவராகி யோசேப்பு கிட்ட சொன்னேன். அவரும் புரிந்து கொண்டார். அவர் என்னை திருமணம் செய்து கொண்டார். இயேசு கிறிஸ்துவும் பிறந்த பிறகு இதை தேவ தூதரால் அறிவிக்க கேட்ட சாஸ்திரிகளும் ஆடு மேய்க்கிறவர்களும் வந்து இயேசு கிறிஸ்துவை பணிந்து கொண்டாங்க. இந்த சந்தோஷத்தை என்னுடைய வார்த்தையினால சொல்ல முடியாது. அவ்வளவு சந்தோஷம். தேவனுடைய குமாரன், இந்த உலக ரட்சகரை நான் பெற்றெடுத்திருக்கேனேன்னு அவருக்கு நிறைய காரியங்களை சொல்லிக் கொடுத்தேன். தேவனை பற்றி சொல்லிக் கொடுத்து ஒழுக்கத்திலும் எல்லா காரியத்திலும் இயேசுவை நான் வளர்த்தேன். அவர் வளர்ந்த பிறகு எனக்கு எல்லா போதகத்தையும் பண்ணினார். இப்படியே சில காலங்கள் போன பிறகு என்னுடைய இருதயத்துல ஈட்டி பாய்ந்தது. என்னவென்றால் இயேசுவை சிலுவையில் அடித்து கொன்று விட்டார்கள். இது என்னை வேதனைப்படுத்தினது. அந்த வேதனையை சொல்ல முடியாது, அவ்வளோ வேதனை. நான் அழுது புலம்பினேன். ஆனாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை, இயேசு கிறிஸ்து மரித்து 3ஆம் நாளில் எழும்புவேன்னு சொன்னாரு. அதே போல எழும்பி எங்களுக்கு முன்பாக வந்து நின்றார். அவரை நாங்கள் எல்லோரும் பணிந்து கொண்டோம். அவருடைய ரட்சிப்பு மகிழ்ந்தோம். நானும் இயேசுவுக்கு பின்பாக தான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். இது தெரியாம அநேகர் என்னை இரட்சகர் என்று நினைத்து எனக்கு பின்பாக வந்து கொண்டிருக்கிறார்கள். நானே அவரை இரட்சகராக வைத்து போகிறேன். நான் இந்த உலக இரட்சகரை பெற்றெடுக்கும் பாக்கியவதியான ஒரு ஸ்திரீயோ தவிர நான் இரட்சகர் அல்ல. இயேசுவே இரட்சகர். அவரை பிடித்துக் கொள்ளுங்கள், அவரை நோக்கி பாருங்கள். உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். ஆமென்.